பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப குளுமையை கொடுக்கும். இது கண்ணுக்கு ரொம்ப நல்லதாக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் இதனால வராது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதுலேயே பொறிச்சு கடைய சொல்லுவாங்க. இது சின்னதாக இருக்குது. ஆனால் இது என்ன கீரைன்னு நம்ம பார்க்கலாம். இதுவும் கரிசலாங்கண்ணி, இந்த சீ கரிசலாங்கண்ணி இல்லை, பொன்னாங்கண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா மொக்கு வர முன்னாடி ஆ
அங்க போனா கீரை நல்லா இருக்கு சரண்யா. அங்க போனா மேல் வயலுக்கு போனா அதான் இந்த தண்டு கீரை இருக்குல்ல, அது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குது. அதில் போ ஆ வா
அன்னைக்கே பார்த்தேன், நிறைய நல்லா இருந்துச்சு.
ஆ அதனால் இந்த கீரை வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது. பார்த்துருங்க, இந்த கண்ணுக்கு நல்லது, உடம்புகளுக்கு இதன் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை இந்த எந்த கீரையிலையுமே உண்டு. இது பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையில் அவ்வளோத்துக்கு ஒரு சத்துகள் இருக்குது. பார்த்துருங்க, கீரைனாலே எனக்கு இன்றைக்கி தான் சொல்லி தந்தாங்க, இதான் வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லி தந்தாங்க. அக்கா இது பொன்னாங்கண்ணி தான் பாருங்க, பொன்னாங்கண்ணி தான், பொன்னாங்கண்ணி கீரை தான் பார்த்துருங்க. இதில் பூடும் இந்த மாதிரி தான் இருக்குமா, நம்ம பார்த்து தான் பொறிக்கணும். இது வந்து என்ன செய்யணும்னா கடைஞ்சா நல்லா இருக்காது. இதை வந்து பொரியல் கணக்காக நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு நான் வந்து நம்ம லைவில் போடலாம். ஏன்னா இன்றைக்கி நெட்டு ரொம்ப கம்மி தான். இன்றைக்கி லைவே போடுறேன்னா என்னதான் தெரியலை, அந்த அளவில் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேவா?